அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு 46 சென்ட், 46 சென்ட். இது உங்களுக்கு பாதை அவங்க வாங்கிட்டாங்க. இன்னொரு கல் கிடக்கு பாருங்கள். இந்த கல்லேருந்து இந்த கட்டு வரைக்கும் வரும் பாதை. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 10 அடி குறையாமல் வரும். இந்த கண்டம் தான் இப்போ 46 சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம சாந்தபுரம் அரசன் விழா வெள்ளிச்சந்தை பக்கத்தில் காட்டு விழா, அதில் தான் இருக்குது. அந்த பின்னாடி அந்த காம்பவுண்டெல்லாம் வரும் பார்த்துருங்க. 46 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு இடம். அப்படியே அந்த காம்பவுண்டை சுற்றி வரும். 46 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வெள்ளிச்சந்தை பக்கம் காட்டு வலை, உங்களுக்கு வெள்ளமடி, உங்களுக்கு வெள்ளிச்சந்தை பக்கம் உங்களுக்கு இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஸ்கூலு காலேஜஸ் எல்லாமே இருக்குது பக்கத்தில். உங்களுக்கு பஸ் ரோட்டுன்னா இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு போக வேண்டாம். ஒரு 400 மீட்ரு போனால் போதும் உங்களுக்கு மெயின் ரோடு. யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.